அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. வாங்க இன்னைக்கு ஒரு ஆரோக்கியமான சமையல் பார்க்கலாம். இப்போ வெயில் காலம் தொடங்கிடுச்சு. இந்த வெயிலுக்கு வந்துட்டு நிறைய பேருக்கு வயிற்று வலி, குடல் புண், வாய்ப்புண் எல்லாமே வந்துட்டு நிறைய பேருக்கு இருக்கும். இதுக்கெல்லாம் ஒரு சிறந்த மருந்தாக இந்த ரெசிபி வந்துட்டு பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதுதான் வந்துட்டு மணத்தக்காளி கீரை. இது உடல் ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லது. இது பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக பழம் மாதிரியும் இருக்கும். இதோடவே நீங்கள் சேர்த்து போடலாம் கீரை சமைக்கும் போது. இதில் விட்டமின் டி, இ சத்து நிறைந்துள்ளது. இதய நோயாளிகளுக்கு மிகவும் சிறந்தது இந்த கீரை வந்துட்டு. ஹீமோகுளோபின்ஸ் கம்மியாக இருக்கிறவங்க இந்த கீரையை வாரத்துக்கு 2 முறை செய்து சாப்பிட்டு வரலாம். குடல் புண், வாய்ப்புண், உடல் சூடு இருக்கிறவங்க வந்துட்டு இந்த கீரை எடுத்துக்கிட்டால் உடல் சூட்டை தணித்து நம்ம இந்த வெயிலுக்கு ஒரு குளிர்ச்சியை தரும் நமது உடலுக்கு வந்துட்டு. இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். பாருங்கள், பருப்பை வந்துட்டு ஊற போட்டு வச்சுருக்கேன். துவரம் பருப்பை நம்ம சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு தக்காளி. பாருங்க, கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அதையும் சேர்த்துக்கொள்ளலாம். இந்த வெயிலில் வந்துட்டு நிறைய கீரை வகைகள் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உடல் உஷ்ணத்தை தணிக்கும் கீரை வகைகள் நான் ஒன்று ஒன்றா அப்லோட் பண்ண போகிறேன். மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கீரையை சேர்த்து மஞ்சள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக காரப்பொடி ஆட் பண்ணிக்கலாம். அந்த பருப்பு தண்ணிலேயே நல்லா வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நான் தண்ணி எதுவும் ஆட் பண்ணலை. ஒரு 2 விசில் நம்ம வச்சு எடுத்துக்கலாம். அந்த காலங்களில் வீடுகள் தோறும் தோட்டங்கள் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எங்கே தோட்டங்கள் வந்துட்டு கம்மியாயிடுச்சு. பாட்டிகளும் இருந்தாங்க வீட்டில். நமக்கு ஏதாவதுன்னா நம்ம பாட்டி நம்ம அம்மா சொல்கிறத கேட்டு நம்ம சாப்பிட்டு வர கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு குணமாகும். பாட்டி வைத்தியம் ரொம்பவே முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அதுலேயும் நிறைய நன்மைகள் இருக்குது. உணவே மருந்து சொல்கிற காலம் போய் மருந்தே உணவாக மாறிடுச்சு. இப்போ வந்துட்டு மாடி தோட்டங்களில் இந்த மாதிரி கீரை வகைகளை வளர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ வந்துட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். இந்த வெயிலுக்கு வந்துட்டு நிறைய பழ வகைகள் எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி உடல் உஷ்ணத்தை தணிக்கும் கீரை வரமிளகாய், கறிவேப்பிலை தேங்காய் கொஞ்சமாக துருவி ஆரோக்கியமானது.
கடுகு, உளுந்து இடித்து வச்ச பூண்டு, எடுத்துக்கொள்ளுங்க. உடலுக்கு மிகவும் ஆரோக்கியமானது.
தாளிப்பு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் சாதத்தோடையும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லை நீங்கள் இதை பொரியலாகவும் செஞ்சு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சாதம் ரெடியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நெய் போட்டு சாப்பிட்டிங்கன்னா செமையாக இருக்கும். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் மறக்காமல் உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸில் போட மறக்காதீங்க. அடுத்தும் ஒரு ஆரோக்கியமான சமையலில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Saravanabhava சமையல். நன்றி, வணக்கம்.